கட்சி அலுவலகத்தில் கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினார் தலைவர் vijay. அந்த கொடி சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்திலும் அதனுள் 2 போர் யானைகளும் மத்தியில் வாகைப்பூவும் அதனை சுற்றி 28 நட்சத்திரங்களும் இருந்தன. அப்படியே கொடியுடன் சேர்த்து கொடியின் பாடலையும் வெளியிட்டார். பின்னர் கட்சி கொடியின் யானை மூலம் சில விமர்சனங்கள் எழுந்தன. அதுக்கப்புறம் செப்டம்பர் இறுதி வாரத்தில் மாநாடு நடத்துறதா முடிவு பண்ணியிருந்தாங்க. அது பணிகள் முடிவடையாத காரணத்தினால் தள்ளி போடப்பட்டது. பின்னர் அனைத்து பணிகளையும் முடித்து அக்டோபர் 27ஆம் தேதி பிரம்மாண்ட மாநாட்டை vijay நடத்தினார். அந்த மாநாட்டில் தலைவர் vijay பெருந்தலைவர் காமராஜரையும் சட்டமேதை அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் தென்னிந்தியாவின் ஜான்சி ராணியும் இந்திய சுதந்திர போராட்ட வீராங்கனையுமான அஞ்சலை அம்மாளையும் இந்திய முதல் பெண் சுதந்திர போராட்ட வீராங்கனை வீரமங்கை வேலு நாச்சியாரையும் தன் கொள்கை தலைவராக அறிவித்தார். பின்னர் மத்திய மாநில அரசுகளையும் விமர்சித்தார். இந்த பிரம்மாண்ட மாநாட்டிற்கு 8 லட்சம் முதல் 12 லட்சம் வரை மக்கள் வந்ததாக கணிக்கப்பட்டுள்ளது.